Dindigul கோட்டை மாரியம்மன் கோவில் மாசிப் பெருவிழாவை முன்னிட்டு பக்தர்கள் தீச்சட்டி மற்றும் கரும்பு தொட்டில் எடுத்து தங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றி வருகின்றனர். திண்டுக்கல்லில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ கோட்டை மாரியம்மன் திருக்கோவில் மாசிப் பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அன்று முதல் காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. பொதுமக்கள் அம்மனை குளிர்விக்கும் விதமாக கொடிமரத்துக்கு தினந்தோறும் காலை அதிகாலை முதல் மஞ்சள் நீர் ஊற்றி அம்மனை குளிர்வித்து வருகின்றனர். அதனைத் தொடர்ந்து ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று அந்த கொடிமரத்திற்கு தண்ணீர் ஊற்றி செல்கின்றனர். மேலும் ஒவ்வொரு பக்தர்களும் கோட்டை மாரியம்மனிடம் தங்களது வேண்டுதலை நிறைவேற்றி கொடுத்ததற்காக தங்களது நேர்த்திக்கடனை நிறைவேற்றும் வகையில் கோயில் வளாகத்தில் அக்னி சட்டி எடுத்தல், பால்குடம் எடுத்தல், முளைப்பாரி எடுத்தல் என உள்ளிட்ட வேண்டுதல்களை நிறைவேற்றி வந்தனர். குறிப்பாக ஏராளமான பெண்கள் அங்க பிரதட்சணை செய்து வந்தனர். அங்க பிரதட்சணை போது ஒரு பெண்மணி இரண்டு முட்டிக்கால்களால் கோயில் வளாகத்தினை தன்னுடைய வேண்டுதல்களை முட்டி போட்டுக்கொண்டே வளாகத்தை தன் வேண்டுதலை நிறைவேற்றி வந்தார். அதேபோல் ஏராளமான பக்தர்கள் தீச்சட்டி எடுத்தும் கரும்பு தொட்டில் சுமந்து கொண்டும் கோயில் வளாகத்தினை சுற்றி வந்தனர். குறிப்பாக கோயில் பின்புறம் உள்ள ஐயப்பன் கோவில் மணிமண்டபத்தில் அருகே இருந்து தீச்சட்டிகள் ஏற்றப்பட்டு கோயில் வளாகத்தை பக்தர்கள் சுற்றி வருவார்கள். அப்பொழுது ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த வேண்டுதல் நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதால் அந்த சாலை முழுவதும் போக்குவரத்து பாதிப்புக்கு உள்ளாகிறது. ஏராளமான பக்தர்கள் தங்கள் வேண்டுதல்களை மனதார நிறைவேற்ற எந்த ஒரு போக்குவரத்து இடைஞ்சல் இல்லாமல் காவல்துறையினர் அப்பகுதியினை சரி செய்து கொடுத்தால் பக்தர்கள் ஐயப்பன் கோவில் மணிமண்டபத்திலிருந்து கோட்டை மாரியம்மன் கோவில் வளாகத்தினை தங்களது வேண்டுதல்களை நிறைவேற்ற ஏதுவாக இருக்கும் என பக்தர்கள் தெரிவித்தனர்.
கருணை உள்ளத்தோடு அம்மா அருளை வாரி தருகிறாள். கருணாக உருவெடுத்து கருமாரி அருள்கிறாள். மயிலையிலே முண்டக கன்னியம்மா, மாங்காடு தனில் வாழும் காமாட்சி அம்மா.
கருணை உள்ளத்தோடு அம்மா அருளை வாரி தருகிறார். கருணாக உருவெடுத்து கருமாரி அருள்கிறார். மயிலையிலே முண்டக கன்னியம்மா, மாங்காடு தனில் வாழும் காமாட்சி அம்மா, அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி. கருணை உள்ளத்தோடு அம்மா அருளை வாரி தருகிறார். கருணாக உருவெடுத்து கருமாரி அருள்கிறார். மயிலையிலே முண்டக கன்னியம்மா, மாங்காடு தனில் வாழும் காமாட்சி அம்மா, அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி. அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி. புன்னை நல்லூர் மாரியம்மா புகழ் விளங்கும் தேவியம்மா, புன்னை நல்லூர் மாரியம்மா புகழ் விளங்கும் தேவியம்மா, எண்ணமெல்லாம் நிறைந்தவளே எங்க முத்து மாரியம்மா, எண்ணமெல்லாம் நிறைந்தவளே எங்க முத்து மாரியம்மா, அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி. அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி. கருணை உள்ளத்தோடு அம்மா அருளை வாரி தருகிறார்.